சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டா உன்னை கொண்டு போவேன் கரு.
சொன்ன பேச்சு கேட்கலன்னா உன்னை கொண்டு போவேன் கருமூரு.
நாளா கட்டி பிடிச்சாதாம்மா தேனுன்னா கையில தொட்டு நக்கணும் பிடிக்காது. அப்படி உள்ளார விட்டு பல்லு.
ஏய்,
அட என்னம்மா,
சத்தியமா உங்களை எப்படியும் குடும்பம் நடத்துறாங்க.
ஏமா,
வரதான் சொல்லிருக்கணும்ல.
அட என்னம்மா உங்களோட ரொம்ப தொல்லையா இருக்குதம்மா.
உன்னோட கல்லு ஓட்டி வரும் தொல்லையாக்கிட்டு நடக்கிற.
என்ன பண்றது, நான் படுதா போட சொன்னேன், தலையெழுத்தாட்டு இருக்குது.
நாளைக்கு எனக்கு நாடகம் இருக்குது. ஏன் வேற
என்னம்மா என்னைய ஏக்குற,
என்னம்மா என்னைய பாக்குற, எதுக்கு போட்டிய பேசுற?
என்னம்மா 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 என்ன பின்னாடி பிள்ளை கேசரப்ப காட்டுது?
நீ பத்த வச்சுட்டு பாரு எக்கிதலன்னு.
கேஸ் அடுப்பு தான் நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமா
கொண்ட மேல கொண்ட போட்டு, நீ கொண்ட கொண்ட மேல போட்டு,
ரவுண்டு வந்த மேல போட்டி
நீ எந்த கொண்ட போட்டாலும்
அடி எந்த கொண்ட போட்டாலும்.
கரூர் பிரபுராஜா ஏன் எடுத்து பார்க்க மாட்டான்.
ஏப்பா ஏப்பா என்னாச்சு?
அதனாலதான் வருஷத்துல ஒரு நாள் கூட தப்பிக்கிறான்.
நான் மட்டும் கிடையாதுங்க, எங்க பங்காளி யாருமே ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க.
சரி சரி, இப்படிதான் சொல்ற.
பேசுறதோட சரி,
பொழுதுக்கு போனா பண்ற.
ஏறெடுத்து பார்க்க மாட்டான்.
மாப்பிள, நான் ஏழு பார்ப்பேன். எல்லாம் நெச உண்டவ.
அங்க நோடித்தா துட்டி முடி ஜோடி பித்தாத ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அங்கே கிட்டி முழங்கு கருப்பசாமி சங்க சலங்கு.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். ஐயோ
ஏய்
இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சம் சுதி ஏறுது.
உனக்கு யாருக்கு எனக்கு வலிக்குதுங்க.
ஏ மாப்பிள, முகு நினைத்தானே கொட்டி எடுத்தாங்களே.
ஓய்,
ஏய், பொறுக்கியா பொறுக்கியா பொறுக்கியா, அதெல்லாம்
அதுக்கு நீ நோய் தொங்கு மரதல் வேணாக்கி.
ஐயோ, நேனு சிக்க மாட்டேன்.
என்னையா பேசுறீங்க?
ஐயோ அப்பா,
அது என்னதான் பொறுக்கணும் வந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு அழகா மேக்கு மாதிரி போட்டுருக்கலாம்.
அப்புறம் காலு பிச்சுக்கிச்சா? அப்புறம் காலு பிச்சுக்கிச்சா? ஒரு மேட்டாவது கொண்டாந்து போட்டுருந்தா ஆகுதா? அதெல்லாம் அப்படி தொலைச்சவெல்லாம் ஆகாதுண்ணே. அண்ணே தலைவரே தலைவரே, இதை விட்டுரு விட்டுரு விட்டுருங்க விட்டுருங்க. ஒரு மேட்டு கொண்டாந்து வாங்கி போட முடியல. என்ன அது வாடகைக்கு தான் எடுத்து வரணும். ஒரு நாள் கூத்துக்கு பூரா முடிச்சுட்டு போயிட்டு நாளைக்கு போற ஊர்ல போய் ஆட முடியாது.
அதுதான் கொஞ்சம் மேட்டை போட சொன்னேன். சரி போட்டலாம்.
ஆமா,
சரி ஓகே. கடையாணி மோதிரமா
விரலோடு பச்சை கல்லி
ஒத்தி வீடு பிச்சை போவேன்.
அடி உச்சி வீடு பிச்சி பூவே,
இன்னைக்கு விடிஞ்சாலும் உன்னை விட போறதில்லை.
அடி விடிஞ்சாலும் உன்னை விட போறதில்லை
இன்னைக்கு விடிஞ்சாலும் உன்னை விட போறதில்ல போறதில்ல போறதில்ல.
போறதில்லை.
குட்டி ஆடு மாட்டிக்கிட்டா இந்த குள்ள நரிக்கு சொந்தமம்மா.
ஓஹோ, புள்ளநரிக்கு சொந்தமாமா
இந்த குள்ள நரி மாட்டிக்கிட்டா இந்த குறவனுக்கு சொந்தமம்மா.
மாட்டிக்கிட்டா இந்த துறவனுக்கு சொந்தமாமா.
இந்த குறவனுக்கு சொந்தமம்மா. இந்த மணப்பாறை ஜெயசரி புள்ள மாட்டிக்கிட்டா மச்சு பிட்டா மணி பிட்டா
மாட்டிக்கிட்டா மச்ச பிட்ட மணி பிட்டன்னு என்னப்பா?
பிட்டா பிட்டா சட்டப்படி பார்க்க போனா
மச்ச பிட்ட மணி பிட்டன்னு என்னப்பா?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
பிட்டா முகு
பிட்டனா
ஏய்
முகு முகு
ஏய் ஏய் முகுனா
முகுனா என்ன
முகனா எடுத்தி
அப்படின்னா?
எடுத்தினா
அதுக்கு ஊர்ல முதுகி விட்டாடி. மச்சு பிட்டா மணி பிட்டா சட்டப்படி பார்க்க போனா
ஏய் மஞ்சு அதெல்லாம் என்ன அர்த்தம் சொல்லு போத.
மச்சி பிட்டன்னு என்னடா?
மச்சு பிட்டா மணி பிட்டா
ஏய் குஞ்சு விட்டா குஞ்சு விட்டான்ட்டு என்ன விட்டா?
சட்டப்படி பார்க்க போனா
சட்டப்படி பார்க்க போனா
போனா
இது யாழு?
நீயாளா?
ஏய்
ஏய் ஏய் பொத்ரா, முதல்ல கட்டிட்டு எப்படி தேட்டர் செய்து நீயாளுட்டாவ?
அதெல்லாம் குடும்பத்தை வீட்டு முடிஞ்சு குளுக்கோஸ் போட்டுறது. நீங்க வேற. சட்டப்படி பார்க்க போனா இது ஆளு?
ஏய் நீயாளுன்னு செப்பத்ரா.
சட்டப்பாவாடை இல்லாம வந்தாலே உங்க நாலு பேத்தோட ஆளு.
அவன் ஆமா,
நானா ஓசில படமா காட்டுறேன்.
உங்களுக்கு ஆள் வேணுமா?
ஆளுல வாருங்களா?
சரி சரி. சந்தன பொட்டும வச்சுக்க, சந்த பொட்ட சந்தன வச்சுக்க,
போடு போடு போடு, ஆமா போடு.
சந்தன பொட்டு மேல வச்சுக்க, சாந்து பொட்டு மேல வச்சுக்க, குங்கும பொட்டு மேல வச்சுக்க வீராயி.
செய் செய், இன்னைக்கு மட்டும் தான் செஞ்சுக்குவேன், நாளைக்கே.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு
ஏய், இன்ன வரைக்கும் உன் குடும்பத்துல உட்காந்து நான் நாடகம் பாக்குறாங்கன்னு அடங்கி போறேன். இல்லைன்னா உன்னை ரேப் பண்ணுவேன் மேல தெரியுமில்ல?
அதுக்கெல்லாம் ஒரு நாடகம் பாக்குற நான் கிடையாது, பயப்பட மாட்டேன்.
என்னைய பத்தி கேட்டு பாரு.
வெளியே போனாதான் நான் வேற ஆளு. கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, மறைக்குதான் முன்னாடி. சொல்லுங்க. சரிங்க. ஒத்தையில புரியலைங்க அத்தமாக புள்ள, ஒத்தையில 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 புரியலைங்க அத்தமாக புள்ள, கண்டறிஞ்சு பேசுவோமா இது சமயம் பூர்வம் இல்ல இல்ல, கண்டறிஞ்சு பேசுவோமா இது சமயம் பூர்வம் இல்ல.
செத்தரந்து பேசிய போவோம் சமயபுரம் இல்ல, இல்ல செத்தரந்து பேசிய போவோம் சமயபுரம் இல்ல.